வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய அண்ணன் தொடர்பான ஜாதகத்தின் விளக்கம் கேட்டிருந்தார். அவருக்கு அவருடைய சகோதரர் அண்ணனுக்கு திருமணம் நடந்தேறியது. ஆனால் திருமணம் நடந்தேறிய 3 மாத காலத்திற்குள் அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார் மற்றும் விவாகரத்து தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. இதன் காரணமாக அண்ணன் அதிகமான ஒரு மன சோர்வில் இருக்கின்றார் என்று கூறியிருந்தார். மற்றும் தாய் தந்தையர் கூட இதன் காரணமாக ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க. இதனால் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாக வேண்டியதாக இருக்கின்றது. இந்த பிரச்சனை எப்பொழுது நிவர்த்தியாகும் அல்லது சகோதரருக்கு மறுபடியும் திருமணம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அது தொடர்பான விளக்கப்பதிவு தான் இப்பொழுது கொடுக்க இருக்கின்றோம். பொதுவாக ஒருவருக்கு திருமணம் சார்ந்த அமைப்பில், அதாவது திருமணம் நடந்தேறி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஒருவர் விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது என்றால், அதுவும் வெறும் மிக மிக குறைந்த காலகட்டம் எதனால் ஏற்படுகின்றது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். பொதுவான அமைப்பில் முன்னொரு காலகட்டத்தில் திருமணம் என்றால் ஒரு நெருங்கிய ஒரு பந்தம், ஒரு நீண்ட கால உறவாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டம் அதிகமான எதிர்பார்ப்பு நிறைந்த ஒரு பந்தமாகவே திருமண பந்தம் இருக்கின்றது. பொதுவாக திருமண பந்தம் என்றாலே அது 7ஆம் இடம் சார்ந்து இருக்கின்றது. இந்த 7ஆம் இடம் என்பதை உடன்படிக்கையை குறிக்கக்கூடியது. இருவருக்குமான ஒரு சமநிலை உடன்படிக்கை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை குறிக்கக்கூடிய இடம். 7ஆம் இடம் என்றாலே நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அவ்வாறு பொதுவாக இன்றைய காலகட்டம் அதிகமான எதிர்பார்ப்புடன் திருமணம் செய்து கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் முன்பே அவர்களுக்குள் ஒரு புரிதல் கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் தாய் தந்தையர் செய்து வந்த திருமணமாக இருந்தது. காதல் திருமணம் மிக மிக குறைவாக இருந்தது. மேலும் குடும்ப கட்டுப்பாட்டின் மீது மிக மிக ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த காலகட்டம் குடும்ப அமைப்பின் மீது இருந்த நம்பிக்கை மிகவும் வலு குறைந்து வருகின்றது ஒன்று. மற்றும் எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஒரு திருமணம் மற்றும் திருமணத்திற்கு முன்னரே அவருக்கு ஒரு விருப்பம் இல்லாமலே அவருக்கு வேறு ஒரு காதல் இருந்திருக்கலாம், அல்லது வேறு ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு அழுத்தத்தின் காரணமாக அவர் திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கலாம். ஒன்று அதிக எதிர்பார்ப்புடன் வந்திருக்கலாம், அல்லது திருமணத்திற்கு முன்னரே அவருக்கு ஏதேனும் காதல் இருந்திருக்கலாம், அல்லது குடும்பத்தின் கட்டுப்பாட்டின் அடிப்படையில் அவருக்கு திருமணம் செய்து கொள்ள விருப்பமே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அந்த கட்டுப்பாட்டின் பேரில் வந்திருக்கலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், அதிக எதிர்பார்ப்பு ஒன்று. அடுத்ததாக ஒரு கட்டுப்பாட்டின் அடிப்படையில் ஒரு விதமான விருப்பம் இல்லாமல் வேறு ஒரு நோக்கத்துடன் செயல்படக்கூடியவர் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அம்சம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர் விலகுவதற்கு காரணம். மூன்றாவது முக்கியமான விஷயம், அவர் கணவர் சார்ந்த செயல்பாடுகள், குணநலன்கள் அவருக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கலாம். அது மிகவும் வெறுக்கத்தக்க வகையில் அவருக்கு இருந்திருக்கும் பட்சத்தில் அவர் அந்த திருமண பந்தம் இதை நீண்ட காலம் நீடிக்க முடியாது என்பதை உணர்ந்து செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இது பொதுவான அமைப்பு.
மற்றபடி ஒருவருக்கு திருமணம் ஜாதகத்தின் அடிப்படையில் இது போன்ற பிரிவு ஏற்படுகின்றது என்றாலே அவர்களுடைய மறைவு ஸ்தானத்தை பார்க்க வேண்டும். 6, 8, 12 சார்ந்த அமைப்புகள் மற்றும் பொதுவாக 7ஆம் இடம் பார்க்கின்றோம். ஆனால் அவருக்கு 6, 8, 12 போன்ற அமைப்புகள் நிச்சயமாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த போகஸ்தானம் 3ஆம் இடம், காதல் ஸ்தானம் 5ஆம் இடம், குடும்பஸ்தானம் 2ஆம் இடம், இதெல்லாம் ஓரளவு பிணைப்புடன் இருந்தால்தான் அவர்களுக்கான வாழ்க்கை திருப்திகரமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதன் அடிப்படையில் இவருக்கு இவருடைய சகோதரர் சார்ந்த பலன்களை பார்க்க இருக்கின்றோம். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையிலான நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டையும் பார்த்து அவர் எதனால் திருமண பிரிவு மீண்டும் திருமணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவருக்கு லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் செவ்வாயும், 3ஆம் இடத்தில் புதனும் சுக்கிரனும், 4ஆம் இடத்தில் சந்திரன் உச்சமாகவும், 5ஆம் இடம் குருவும் கேதுவும் மற்றும் இவருடைய 8ஆம் இடத்தில் சனி மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கின்றார். மற்றும் 11ஆம் இடம் சார்ந்து ராகுவும் 12ஆம் இடத்தில் சூரியன் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருடைய 7ஆம் அதிபதியான சூரியன் 12இல் மறையக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கின்றார். அதனால் நவாம்சத்தின் அடிப்படையில் நவாம்சம் குறிப்பிட்ட காலம் நிச்சயமாக வேலை செய்யும். அதன் அடிப்படையில் முதல் திருமணம் பிரிவு போன்ற அமைப்பை இது சுட்டிக்காட்டுகின்றது. அல்லது எப்படிப்பட்ட மணமகளை இவர் தேர்ந்தெடுத்திருந்தால் இவருடைய முதல் திருமணமே சிறப்பாக இருந்திருக்கும் என்றால் சற்று தூர சொந்தம், வேறு மதம், வேறு இனம் சார்ந்த ஒரு காதல் அடிப்படையில் அல்லது வெளி மாநில வெளிநாடு சார்ந்த ஒரு வயது வித்தியாசம் சார்ந்த ஏதேனும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்தியிருக்கும் பட்சத்தில் செகண்ட் கேட்டகரி என்று குறிப்பிடலாம். அதாவது ஏற்கனவே திருமணமானவர்கள், விவாகரத்தானவர்கள் அல்லது வேற்று மதம், இனம், உயர் வணிகம் சார்ந்து இயங்கக்கூடியவர், வெளி மாநிலம், நாடு வேறு இது போன்ற உயர் கல்வி படித்தவர்கள், அதிக நிலபுல சொத்துக்கள் வைத்திருப்பவர்கள், அதிக பொருளாதாரம் வணிக வளாகம் சார்ந்து இயங்குபவர்கள், இது போன்ற அமைப்பு அவருக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக முதல் திருமணமே சிறப்பாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவருக்கு முதல் திருமணம் சார்ந்த தடை அமைப்புகளை இது சுட்டிக்காட்டாதான் செய்கின்றது. மற்றும் இவருக்கு நான் குறிப்பிட்டபடி மறைவு ஸ்தானங்கள் எப்படி இருக்கின்றன மற்றும் 2, 3, 5 போன்ற இடங்களும் எப்படி இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருடைய லக்னாதிபதியை 8ஆம் இடத்தில் மறைகின்றார். ராசி கட்டத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதையும் குறிப்பிடலாம். இவருக்கு லக்னாதிபதி 8இல் மறைகின்றார். 8ஆம் அதிபதி 3ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இதுபோன்ற 8ஆம் இடம் அதிபதி 3ஆம் இடம் சார்ந்து வருவது அது ஒரு சிறப்பான அமைப்பில்லை. ஆனால் அது ராசி கட்டத்தில் அந்த அமைப்பு இருந்திருந்தால் அது அதிகமான இடமாற்றம், பயணம், ஒரு பாதுகாப்பு கருதி அவர்கள் இடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அது மிகவும் ஒரு சரியில்லாத ஒரு அம்சத்தை எடுத்துக்காட்டுவதாக இருக்கும். மற்றபடி இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட கால பலன்களை இருப்பதனால் இதற்கு லக்னாதிபதி 8இல் மறையக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். 8ஆம் அதிபதி 3ஆம் இடம், இவருடைய 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். மற்றும் இவருடைய 12ஆம் அதிபதியான 12இல் சூரியன் மறைகின்றார். 12ஆம் அதிபதியான சனி இவருக்கு அதே 8இல் மறையக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதி 12ஆம் அதிபதி இரண்டுமே இவருக்கு 8இல் மறையக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். முக்கியமாக 6ஆம் இடத்தை காட்டிலும் 6ஆம் இடம் கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை குறிக்கின்றது.
இவருக்கு 6ஆம் இடத்தை காட்டிலும் இந்த 8 மற்றும் 12 மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டும். மற்றும் 3 5 சார்ந்த இடங்கள் பார்க்க வேண்டும். 3ஆம் அதிபதி 2ஆம் இடம், 5ஆம் அதிபதி 3ஆம் இடம், இவருடைய 2ஆம் அதிபதி 5ஆம் இடம் வரக்கூடிய ஒரு தன்மையை பொருந்தியிருக்கின்றார். அதையெல்லாம் கூட ஓரளவு ஏற்றுக்கொள்ளும் தன்மையிலேயே இருக்கின்றன. ஆனாலும் இவருக்கு லக்னாதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி இரண்டும் 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய ஒரு அம்சத்தை பெற்றிருக்கின்றார். ராசி கட்டத்தின் அடிப்படையிலேயே நாம் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ராசி கட்டம் பார்த்து தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் அவருடைய பிறப்பு எப்படி அமைந்திருக்கின்றது என்றால், அவர் பிறந்தது செவ்வாய்க்கிழமையில் ஹஸ்தம் 2ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் துலாம் லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறக்கும் பொழுது சந்திரன் திசை 6 வருடம் 8 மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருடைய லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் சனி வக்ரமாகவும் 5ஆம் இடம் சார்ந்த ராகுவும் இவருடைய 8ஆம் இடம் சாருங்கள். இவருடைய லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் ஆட்சியாக இருப்பினும் அங்கு சூரியனும் புதனும் குருவும் சுக்கிரனும் இருக்கின்றன. புதன் வக்ரமாக இருக்கின்றார். சூரியன் கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் 7 8 சார்ந்து வருகின்றார். இவருடைய 9ஆம் இடத்தில் செவ்வாய் புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய 11ஆம் இடத்தில் கேது மாந்தியுடன் சேர்ந்தும் இவருடைய 12ஆம் இடத்தில் சந்திரன் மறையக்கூடிய அமைப்பையும் அவருடைய சந்திரன் புஷ்கரன் வம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்திருக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கின்றார். முன்பே குறிப்பிட்டதுபடி இவருக்கு லக்னாதிபதி 8ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அதே போல இவருடைய 12ஆம் அதிபதியும் 8ஆம் இடம். இவருடைய 8ஆம் இடம் நன்றாக இருக்கின்றது, ஆட்சியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு உடல் ஆரோக்கியம், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வளவாக இல்லை. ஆனாலும் இவருடைய லக்னாதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, அவருடைய 10ஆம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு, 11ஆம் அதிபதி அனைத்தும் தொடர்புலேயே இருக்கின்றது. லக்னம் 8 9 10 11 12 எல்லாம் தொடர்பாகவே இருக்கின்றக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்கின்றார். அதை சார்ந்த இவருக்கு அதிகமான மனக்குழப்பங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. பொதுவாக 8ஆம் இடம் சார்ந்து ஒரு கிரகம் வந்தாலே அவர்கள் மருத்துவம் சார்ந்த, பாதுகாப்பு சார்ந்த துறைகளில் ஒரு அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். ரசாயனம் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், இது போன்ற ஆயுள் தொடர்புடைய, ஆயுள் என்றாலே ஆரோக்கியம், ஆயுள் சம்பந்தமான மருத்துவம் மற்றும் 8ஆம் இடம் சுக்கிரன் இருப்பதனால் ரசாயனம் தொடர்பான ஒரு துறைகள், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு துறைகள், அதுபோல உயர்கல்வி சார்ந்த அமைப்புகள், மெயின்டெனன்ஸ் தொடர்பான அமைப்புகளில் இவர் சிறந்து விளங்கும் பட்சத்தில் இவருக்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக அமைந்திருக்கும். ஏனென்றால் நம்முடைய வாழ்வியலே நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து இயங்குகின்றது. மற்றும் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் அது பல்வேறு அம்சங்களில் அது தன்னை உயர்த்தி கொண்டிருக்கின்றது. உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்பம் சார்ந்து வாழ்வியல் தேவை, புறச்சூழல் சார்ந்து இயங்கக்கூடியதாகவே நம்முடைய கிரக அமைப்புகள் வேலை செய்கின்றன. இவர் புறச்சூழல் சார்ந்து அதிகமாக வேலை செய்யும் பட்சத்தில் அது சிறப்பு. இல்லாத பட்சத்தில் 8ஆம் இடம் சார்ந்து அதிகமான கிரகங்கள் வருவது அதிகமான பயத்தை கொடுக்கும், அதிகமான ஒரு தேடுதல் நாட்டத்தை, மோகங்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தும். 8ஆம் இடம் என்றாலே அடிவயிறு சம்பந்தப்பட்டது. அதே போல இவருடைய 3ஆம் அதிபதியும் 8ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இவருடைய 5ஆம் இடமும் ராகு இருக்கின்றது. மற்றும் இவருடைய 6ஆம் அதிபதியும் 8ஆம் இடம் சார்ந்தே வருகின்றார்.
எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட 8ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவருக்கு அந்த திருமண அம்சத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இவருக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் ஒரு முக்கியமான காரணமாக அந்த பிரிவிற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதை எவ்வாறு இவர் நிவர்த்தி செய்யலாம் என்றும் தெரிந்து கொள்ளலாம். இவருடைய 7ஆம் அதிபதி 9ஆம் இடம் சார்ந்து வருவது ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுத்திருந்தாலும் கூட, பாக்கியஸ்தானத்திலிருந்து வந்தாலும் கூட, செவ்வாய் சுபத்துவமாக இருந்தாலும் கூட இவருக்கு நவாம்சம் சிறப்பாக இல்லை என்று பார்த்தோம். அதேபோல் இவருடைய 9ஆம் அதிபதியும் 8ஆம் இடம் சார்ந்து வருவதனால் வக்கரமாகவும் இருப்பதனால் இவருக்கு இது போன்ற தடை தாமத அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் மறுபடியும் திருமணத்திற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. குறிப்பாக 7ஆம் இடம் செவ்வாய் என்பதனால் வரக்கூடிய மனைவி அவசரமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருப்பார். செவ்வாய் என்றாலே அவசரம், உக்கிரம், கோபம், எதையும் வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியவராக, ரத்தம் வேகமாக இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல் பொருந்தியவராக இருப்பதனால் இதுபோன்று எதையும் யோசிக்காமல் முடிவெடுக்கக்கூடிய தன்மையின் அடிப்படையில் இவர்களுக்கு பிரச்சனை 3 மாத காலத்திலேயே உருவாகி இருக்கின்றது. இருப்பினும் இதுபோன்று அவர் விரும்பாத பட்சத்தில் மற்றும் இவருக்கு வேறொரு திருமணம் சார்ந்த சாத்தியக்கூறுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருப்பினும் இவருக்கு மனக்குழப்பங்கள் இருப்பதனால் அது ஒரு காலகட்டத்திற்கு மேல் உடல் ஆரோக்கியத்தை பாதித்து பிரச்சனை ஏற்படுத்தும். இவருடைய லக்னம் மற்றும் 12 8ஆம் இடம் சார்ந்தே வருகின்றது. அது வர்க்கோத்தமமாக இருக்கின்றது. அதாவது நவம்சம் மற்றும் ராசிக்கட்டம் இரண்டையும் இந்த அமைப்பு இருக்கின்றது. மற்றபடி இவருடைய தசாபத்தி சார்ந்து பார்க்கும்பொழுது இவர் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு திசை, சனி திசை போன்ற அமைப்புகள் இருக்கின்றன. இவருக்கு குரு திசையில் தான் இவருக்கு திருமணம் அமைந்திருக்கின்றது. அவர் 3 மற்றும் 8 கூடியவர். 3ஆம் இடம் என்றாலே 3 சனி வக்கரமாக இருக்கின்றார். 8ஆம் இடம் சார்ந்து குரு வருகின்றார். இந்த அடிப்படையில் இவருக்கு இந்த குரு சட்டம், காவல், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளில், ஐடி சம்பந்தப்பட்ட அமைப்புகளில், ஐடியிலே சைபர் சார்ந்த அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் நல்ல ஒரு சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் அவருக்கு அவ்வளவு சிறப்பாக இருப்பதற்கு அவர் வேலை சார்ந்த அமைப்புகளில் தன்னை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த மறுபடியும் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இவர் தன்னுடைய மன பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதனால் வாழ்வியல் சார்ந்த ஒரு நடைமுறைகளை சரியாக கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். நல்ல ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுகளை உடல் மற்றும் மன ஒழுக்கம் சார்ந்த சிறப்பாக இயங்கும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை அமோகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. வரக்கூடிய மற்றொரு திருமணம் நிச்சயமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பொதுவாக இந்த 7ஆம் அதிபதி 9ஆம் இடம் சார்ந்து வருவதனால் வந்தாலே ஒன்று திருமண தாமதம் கொடுக்கும். இவர்களுக்கு ஒன்று திருமணம் அமைந்தால் மற்றொரு திருமணத்தை ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். அல்லது திருமணம் செய்யாமலே இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த 7ஆம் அதிபதி 9ஆம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு மீண்டும் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஏற்கனவே திருமணம் அமைந்ததனால் அது பிரிவு மற்றும் ஒரு அமைப்பை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த குரு திசையிலேயே திருமணம் செய்யலாம். தேவையற்ற குழப்பங்கள், சஞ்சலங்களை நீக்கி வாழ்வில் சார்ந்து சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் இவர் நன்றாக அமோகமாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நல்ல இயற்கை தொடர்பு, இசை, தியானம், யோகா போன்று தன்னுடைய உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவர் சகோதரர் இவரை சார்ந்து கேட்பதற்கு முக்கியமான காரணம் இவருடைய 3ஆம் அதிபதி, அது இளைய சகோதர அமைப்பை குறிக்கின்றது. குரு திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் சகோதரர் இவரை நினைத்து கவலைப்படுவதற்கும் மற்றும் இவருடைய தாய் தந்தையர், தாய் 4ஆம் அதிபதி 3ஆம் இடம் சார்ந்து வருவதாக இருக்கட்டும், அதேபோல இவருடைய 5 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து ராகும் செவ்வாயும் வரக்கூடியது. இவருடைய தந்தை சார்ந்த ஒரு கவலையும் அந்த இயக்கமும் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றபடி அனைத்து அம்சங்களும் நிறைவு பெற்ற சிறப்பான ஒரு யோக ஜாதகர் தான் இவர். இவர் வாழ்வில் அனைத்து அம்சங்களும் பொருந்தி மீண்டும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைவதற்கு இறைவன் நிச்சயமாக அருள் புரிவார் என்று இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.